Tirunelveli மாவட்டம் மானூர் சுற்றுவட்டார பகுதிகளில் பயிரிடப்பட்டுள்ள மக்காச்சோள பயிர்களை காட்டுப்பன்றிகள் சேதப்படுத்தியுள்ளதாக கூறி மக்காச்சோளங்களை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு உள்ள சாலையில் கொட்டி விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஆல்வின் வழங்க கேட்கலாம். ஆல்வின், விவரங்கள் என்ன சொல்லுங்க?
திருநெல்வேலி மாவட்டம் பிரதானமான விவசாயம் சார்ந்த பெரும்பகுதியாக இருக்கிறது. அதிலும் மானூர் சுற்றுவட்டார பகுதிகளிலும் ஏராளமான விவசாயிகள் விவசாயங்களை பயிரிட்டிருக்கிறார்கள். நெல், அதே போன்று மக்காச்சோளம் உள்ளிட்ட பயிர்கள் பயிரிடப்பட்டிருக்கக்கூடிய அதே வேளையில அந்த பகுதியில் இருக்கக்கூடிய வனப்பகுதிகளில் சிறு சிறு வனப்பகுதிகள் இருக்கிறது. அங்கு இருக்கக்கூடிய காட்டுப்பன்றிகள் இந்த விளைநிலங்களுக்குள் புகுந்து பயிர்களை சேதப்படுத்தக்கூடிய நிகழ்வு தொடர்ந்து தொடர்கதையாகி இருக்கிறது. அதனுடைய எதிர்வினையான போராட்டம் தான் இன்றைய தினம் விவசாயிகள் மக்காச்சோள பயிர்களை இங்கு மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு உள்ள சாலையில் கொட்டி போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். மானூர் சுற்றுவட்டார பகுதிகளில் பயிரிடப்பட்டிருக்கக்கூடிய மக்காச்சோள பயிர்களை காட்டுப்பன்றிகள் மிகப்பெரிய அளவில் சேதப்படுத்தி இருப்பதாகவும் அதன் காரணமாக பல லட்சம் இழப்புகள் ஏற்படுவதாகவும் கூறி விவசாயிகள் இன்றைய தினம் அந்த பாதிக்கப்பட்ட மக்காச்சோள பயிர்களை அப்படியே சாக்கில் அள்ளி கொண்டு வந்து இங்கு கொட்டி போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே இங்கு இருக்கக்கூடிய விவசாயிகள் காட்டுப்பன்றிகளை வனவிலங்கு பட்டியலில் இருந்து நீக்க வேண்டும் என்ற கோரிக்கையை தொடர்ந்து அரசுக்கு முன்வைத்திருக்கிறார்கள். எப்போதும் நடைபெறக்கூடிய விவசாயிகள் குறைதீர்ப்பு நாள் கூட்டமாக இருந்தாலும் சரி, அல்லது மாவட்ட ஆட்சியரினுடைய மக்கள் குறைதீர்ப்பு நாள் கூட்டத்திலும் இந்த புகார் மனுக்களை காட்டுப்பன்றிகளை வனவிலங்கு பட்டியலில் இருந்து நீக்க வேண்டும் என்று நீண்ட நாள் கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார்கள். எனினும் அரசு அதற்கான முழுமையான நிலைப்பாட்டை இன்னும் அறிவிக்காத நிலையில இந்த காட்டுப்பன்றிகளால் மாவட்டம் முழுவதும் சரி, அதே போன்று மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய பகுதிகளிலும் சரி, காட்டுப்பன்றிகளால் மிகப்பெரிய அளவில் விளைநிலங்கள் சேதப்படுத்தப்பட்டு வருகிறது. அதனால் விவசாயிகளும் மிகப்பெரிய இழப்பை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனால்தான் அதை நீக்க வேண்டும் என்ற கோரிக்கையோடு, வனவிலங்கு பட்டியலிருந்து நீக்க வேண்டும் என்ற கோரிக்கையோடு மக்காச்சோள பயிர்களை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு உள்ள சாலையில் முன்பு கொட்டி போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். அப்போது அந்த போராட்டம் நடைபெறும் போது அங்கு காவல்துறையினர் வருகை தந்து அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்திய போது சிறு சலசலப்பு, சிறு வாக்குவாதங்கள் கூட ஏற்பட்டது. எனினும் தொடர்ந்து அங்கிருந்து கொட்டப்பட்ட அந்த மக்காச்சோளங்களை அள்ளிக்கொண்டு மீண்டும் மாவட்ட ஆட்சியரிடம் நேரடியாக முறையிடுவதற்காக விவசாயிகள் அழைத்து செல்லப்பட்டார்கள்.
விவரங்களுக்கு நன்றி.
இதனால் வந்து பாதிப்பு ஏற்படுறது முக்கால்வாசி 100க்கு 90% மக்காச்சோளம். இந்த மக்காச்சோளம் தான் ஓவராக பாதிக்கு. மக்காச்சோளத்தை அடித்து முடிச்சுட்டு தான் அதுக்கடுத்து நெல்லுக்கு வருது. நெல் விளைஞ்சி கிடந்த நெல்லை வந்து இன்னைக்கு வந்து அதில் வந்து உருண்டு பிறண்டு அதை வந்து அழிச்சிட்டு போயிடுது. இது குறித்து பல முறை நாங்கள் வந்து மாவட்ட நிர்வாகத்தில் இப்போ நாங்கள் வந்து இந்த இது மனு கொடுத்து பார்த்துட்டோம். ஆனால் ஒரே வரும்போது இப்போ ஒரு ஆறுதலுக்கு ஒரு மனு ஒன்று இப்போ ஒரு இது போட்டிருக்காங்க சட்டம், பண்ணியை சுடலாம், அது நாங்கள் தான் வந்து சுடணும், இவங்க எந்த காலம் சுட எத்தனை இடத்துக்கு போயிடுவாங்க? இடையிலோட விவசாய குறைதீர்ப்பு கூட்டத்தில் ஒரு விவசாயி கேட்டார், எங்களுக்கு துப்பாக்கி கொடுங்க அப்படின்னு கேட்டார். எங்களுக்கு துப்பாக்கி வேண்டாம், அதுக்கு தகுந்த ஆளுகளை போடுங்க. ஒவ்வொரு நைட்டு நேரங்கள்லையும் இரவு நேரங்கள்லையும் அவரவர் அவங்கவங்க கிணத்துல வந்து பனியை சுடுறதுக்கு வந்து ஆளுகளை போடுங்க. நீங்களும் சுட்டுக்கோங்க, எங்களுக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் கிடையாது. எங்களை தொல்லை பண்ணாமல் இருந்தால் சரி தான். எங்களை தொல்லை பண்ணாமல் இருந்தால் நாங்கள் எதுக்கு இங்கே வர போகிறோம்? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 லட்ச ரூபாய்க்கு செலவழித்த மக்காச்சோளம் பம்பா பீட்டு, இதுக்கு யார் நஷ்டீடு கொடுக்க?